Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இன்றைக்கி ஒரு அரிசி மாவில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். நல்ல ஒரு சத்தான முறுக்கும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதாவது பெரிய சைஸ் வெங்காயம் வந்தால் ஒரு வெங்காயம் எடுத்தால் போதும். கட் பண்ணி மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதோட ஒரு பத்து பல் பூண்டு, உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சில நேரம் சரியாக அரைப்படாது. இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டு போல் அரைக்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேனை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய்க்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் கலர் மாற வரைக்கும் வதக்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்குது. அதே நேரத்தில் நல்லா ட்ரையாகவும் இருக்குது. இப்போ இதோட ஒரு ஒன்றே கால் cup அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நான் மெஷரிங் கப்பில் ஒரு ஒன்றே கால் cup அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இது போல் நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு cup அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எது வேணாலும் ஒரு cup அளவுக்கு நல்லா அழுத்தி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கெட்டி போட ஆரம்பிக்கும். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டிகள் தெரியக்கூடாது. பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாத மாதிரி இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப சொத சொதன்னு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக அரை கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா சூடோடு இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. இதை மூடி போட்டு ஆற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ஆற விட்டுடுங்க. பாருங்கள், தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும்.
இப்போ இது ஆறின பிறகு ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் cup அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை நல்லா ஃபைனாக துருகி இருக்கணும். பெருசு பெருசாக இருந்தீங்கன்னா புழியும் போது வந்து முறுக்கச்சில் வந்து அடைக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா ஃபைனாக துருகிட்டு சேர்த்துக்கோங்க. கையில் இது போல் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா பிசையும் போது மாவு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாத மாதிரி இருக்கும். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட கையில் நல்லா தடவிட்டு இது ஒரு முறை எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, இது போல் இருக்கணும். கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது மாவு. இந்த பக்குவத்துக்கு சரியாக முறுக்கு மாவு போல் பிசைஞ்சு எடுத்த பிறகு இதுலேருந்து ஒரு கை அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முறுக்கச்சியில் நான் மூணு ஓட்டை இருக்க முறுக்கச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு வே வேறு ஷேப்பில் இருக்க முறுக்கச்சி கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா முறுக்கச்சி நிரம்புற அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ முறுக்கச்சை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ண பிறகு இதை டேரெக்டாக முறுக்கு முறுக்கு பிழிகிற மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. இப்போ இது போல் பிழியறதுக்கு பயமாக இருக்குது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து எண்ணெயில் வந்து சமைக்க போகிறேன்னா இப்போ வேறு ஒரு நான் டிப்ஸும் கொடுக்குறேன். இது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸ்டவ்வை நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா நுரெல்லாம் அடங்கின பிறகு இது லேசாக திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிவந்து வந்த பிறகு வெளியே திருப்புங்க. அதுக்கு முன்னாடி திருப்பக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் கோல்டன் கலரில் வந்த உடனே இதை வெளியே எடுத்துருங்க. இதோட டேஸ்ட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே சேர்த்ததுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஸ்பைசியான டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மல் நம்ம முறுக்கு போல் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேரெக்டாக எண்ணெயில் பிழிய பயமாக இருக்குன்றவங்க இந்த மாதிரி ஒரு குட்டி கப்பு இல்லைன்னா குட்டி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அல்லது நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே ஒரு குட்டி குட்டி முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது மாவு உடஞ்சி உடஞ்சி வரக்கூடாது, நம்மளே எடுத்து வெளியே விடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் மாவோட பக்குவம். பாருங்கள், இப்போ இந்த மூணு பிளேட்லேயும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லா பிளேட்லேயும் பிழிஞ்சாச்சு. எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கு இது போல் லேசாக திருப்பி விட்டிங்கன்னா அழகாக எண்ணெயில் விழும். பொறுமையாக கிட்ட வச்சு திருப்பி போடுங்க. தூரத்துலேருந்து போட்டிங்கன்னா எண்ணெய் லேசாக தெறிக்கும். பாருங்கள், இது போல் போட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். பாருங்கள், இது உடனே திருப்பக்கூடாது. இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கின பிறகு இது லேசாக கலர் மாதிரி வந்த பிறகு திருப்பி விடுங்க.
திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா மாறி வரட்டும். அப்போ தான் இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மாவு நல்லா சொத சொதன்னு இருந்துச்சுன்னா எண்ணெய் அதிகமாக இழுக்கும். அதனால் சரியாக வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு இந்த அரிசி மாவு சேர்த்து கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வெறும் ஸ்நாக்ஸாக சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சாதத்துக்கு நம்ம பொரியல் கூட்டுலாம் செய்ய முடியாத நேரத்தில் இது மாதிரி சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வெங்காயம் பூண்டு எல்லா ஃப்ளேவரும் இருக்கிறதுனால தொட்டு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு cup பச்சரிசி மாவில் ஆனியன் கார்லிக்லாம் சேர்த்து நல்லா ஸ்பைசியான முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெளியே முறுமுறுன்னு உள்ளே ஒரு சாஃப்டாக டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.